ஆச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து வெறும் எண்ணெய் ஊற்றிட்டு உங்களுக்கு வேணும்னா ஊற்றலாம், காரமாச்சுன்னா ஊற்றலாம், இல்லைன்னா வேணாம். அப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இட்லி தோசை அந்த மாதிரி வச்சு கூட சாப்பிடலாம். நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எப்படி குயிக்காகவும் ஈஸியாகவும் கார சட்னி செய்து தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகா எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து 20 காஞ்ச மிளகா எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 20லேருந்து 25 பூண்டு எடுத்திருக்கோம். அப்புறம் லெமன் சைஸில் ஒரு புளி, அப்புறம் 20 சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு. வாங்க இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நாம் வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் அம்மிலையும் அரைக்கலாம், இல்லை மிக்சிலையும் அரைக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக வச்சு அரைங்க. அப்புறம் தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் வந்து மிக்சியில் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால நாங்கள் இப்போ வந்து அம்மியில் அரைக்கிறோம் பாருங்கள்.
வலிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து வெறும் எண்ணெய் ஊற்றிட்டு உங்களுக்கு வேணும்னா ஊற்றலாம், காரமாச்சுன்னா ஊற்றலாம், இல்லைன்னா வேணாம். அப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இட்லி தோசை அந்த மாதிரி வச்சு கூட சாப்பிடலாம்.